உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். நாம் இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு செவ்வாய் பகவானின் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி எப்ப நடக்குது அப்படின்னா, அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி துலாமிலிருந்து பெயர்ச்சியாகி விருச்சகத்துக்கு வர்றாங்க. விருச்சகம் செவ்வாய் பகவானுடைய சொந்த வீடு. அப்ப விருச்சகத்துக்கு வரக்கூடிய செவ்வாய் பகவான் விருச்சக ராசிக்கு என்ன பலன் செய்யவிருக்கிறார், இதுதான் இந்த வீடியோல தெளிவா பார்க்கிறோம். அப்போ செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீட்டுக்கே விருச்சகத்துக்கு வந்திருக்கிறார். விருச்சிக ராசிக்காரங்களே, இது ஒரு அற்புதமான ஒரு யோகம். அது மட்டும் இல்லைங்க, குரு பகவானும் ஐந்தாம் பார்வையாக விருச்சகத்தில் உள்ள செவ்வாயை அந்த குரு பகவானும் பார்க்கிறார். இது ரெண்டாவது யோகம். அப்ப அந்த குரு மங்கள யோகத்தோடும் அந்த செவ்வாய் பகவான் அந்த குருவுடைய பார்வை பெற்று விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஒரு முக்கியமான திருப்பத்தை தரவிருக்கிறார். இது 5 முக்கியமான திருப்பங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். ஒன்று, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கலாம், எவ்வளவோ மன நிம்மதி இழந்திருக்கலாம், எவ்வளவோ பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிருக்கலாம். ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 8வது ராசி. சில ரகசியங்களை மனசுலயே வச்சு வேதனைப்பட்டுட்டு இருக்கலாம், யாருக்கிட்டையும் சொல்ல முடியாமல் சில துரோகங்களை சந்திச்சிருக்கலாம். இவ்வளவு கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருந்தாலுமே இன்னைக்கு அந்த குரு பார்க்கறதுனாலையும் செவ்வாய் உங்களுடைய வீட்டிலேயே ஆட்சி ஆகிறதுனாலையும் இந்த பிரச்சனைகளிலிருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. அதுபோக உங்களுடைய ராசியில் ராசிநாதன் இருப்பதால் உங்களுக்கு ஒரு மன நிம்மதி, ஒரு மன சந்தோஷம், எதுவாக இருந்தாலும் எந்த கஷ்டமாக இருந்தாலும் எதிர்த்து போராடி நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற தெம்பும் நம்பிக்கையும் உங்களை அறியாமலேயே கண்டிப்பாக வரும்.
ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் எதற்கும் சலித்தவர்கள் அல்ல. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான். அப்போ வந்து துணிஞ்சு போராடக்கூடிய தைரியமும் எதிர்த்து நிற்கக்கூடிய பலமும், அந்த சைடு 10 பேர் இருந்தாலும் இந்த சைடு நீங்க ஒத்த ஆளாக இருந்தாலும் வாடா பார்க்கலாம் அப்படிங்கிற துணிச்சலும் மிகுந்த ராசி தான் உங்க ராசி. அப்போ உங்க ராசி ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால, அதுவும் அந்த குரு பார்க்கறதுனால உங்களுடைய கோபமோ ஒரு அழிவை கொடுக்காது. உங்களுடைய கோபத்தால், உங்களுடைய அவசர புத்தியால், அவசர முடிவால் தவறான பாதைக்கு போவதற்கு அந்த குரு பகவான் விடமாட்டாரு. அப்ப இந்த பீரியட்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவு தெளிவா இருக்கும், நீங்க செய்யக்கூடிய செயலும் தெளிவாக இருக்கும், ஒருத்தர்கிட்ட பேசினாலும் நியாயமாக இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரியோர்களிடத்துல நல்ல மதிப்பும் மரியாதையும் சம்பாதிப்பீங்க. இதனால உங்களுக்கு வர்றது எல்லாமே நல்லதாக தான் இருக்கும். அது போக அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது 4ஆம் பார்வையாக சனி பகவான் வீட்டை பார்க்கிறாரு. இங்க வந்து செவ்வாய் ஆட்சி. அது போக அந்த 4ஆம் இடத்துல அந்த சனி வக்கரமாகி பின்னோக்கி வருவதால் அந்த சனி பகவானையும் அந்த செவ்வாய் பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த 4ஆம் இடம் என்பது சொத்து, பூமி சம்பந்தப்பட்டது, வீடு சம்பந்தப்பட்டது. நம்ம பல ஏக்கர் இப்போ விவசாய பூமியோ இல்லைன்னா புன்சை பூமியோ எதுவாக இருந்தாலும் இந்த பீரியட்ல வாங்கி போடலாம். அப்போ ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, பூமி வாங்கி விற்கிறவங்க, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்க, இன்ஜினியர் சம்பந்தப்பட்டவங்க, அவங்க எல்லாத்துக்குமே இந்த பீரியடு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அது போக யூனிஃபார்ம் போட்ட தொழில் செய்கிறவங்க, மிலிட்ரியில் இப்போ வந்து போலீஸ் ஸ்டேஷன், போலீஸ், அது போக fire service, doctors, conductor, drivers, இது மாதிரி யூனிஃபார்ம் தொழில் போட்டவங்க, செக்யூரிட்டி, இவங்க எல்லாத்துக்குமே ஒரு மறுவாழ்க்கை, ஒரு பேர், ஒரு புகழ், அவங்க செய்யக்கூடிய வேலையில் ப்ரமோஷன், அவங்க செய்யக்கூடிய வேலையில் டென்ஷன், குழப்பங்கள் இருந்தாலும் யாராவது ஒருத்தர்னால சில பிரச்சனைகளை சந்திச்சு வந்துட்டு இருந்தா கூட அந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய அளவுக்கு, அந்த பிரச்சனைகள் பைசலாகக்கூடிய அளவுக்கு, அப்போ அந்த பிரச்சனைக்குரியவரே எங்கேயாவது இடமாத்தி போயிடலாம். இது மாதிரி சம்பவங்கள் கண்டிப்பாக நடக்கும். அது போக உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் 7ஆம் பார்வையாக சுக்கிர பகவான் வீட்டை பார்க்கிறார். அப்ப அந்த சுக்கிர பகவான்ங்கிறது யாரு? மனைவி சம்பந்தப்பட்ட கிரகம். அப்போ வந்து விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த பீரியடில் நீங்கள் பொண்ணு பார்க்கலாம், மாப்பிள்ளை பார்க்கலாம். இதற்கு முன்னாண்ட தடைப்பட்ட சில வாய்ப்புகள், பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்லி கொடுக்காம போனவங்க, இருங்க யோசனை பண்ணி சொல்கிற அப்படின்னு சொன்னவங்க, ஏதாவது ரூபத்தில் உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து கல்யாண சாப்பாடு விரைவில் போடுவீங்க, இது உறுதியாக நடக்கும். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க அவங்களுக்கும் இடையில சில மனஸ்தாபங்கள், சில மனக்குழப்பங்கள், சில பிரேக்கெல்லாம் வந்திருக்கும். அதை எல்லாமே தாண்டி அவங்க மனசு ஒத்து போய் அவங்க வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இந்த பீரியடில் இருக்குது. நல்லா இருப்பீங்க. அது போக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் உங்களுடைய கொடி பறக்கும். எப்படின்னா வெளிநாட்டில் நீங்கள் வந்து ஒரு வேலையில் இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் பண்ணினாலும் சரி, வேலையிலேயே திருப்தி இல்லை, சம்பாதிக்கக்கூடிய காசு வச்சு எதுவுமே பண்ண முடியலை, நாம் நினச்ச மாதிரியாக போகலை, ஒரு இடம் வாங்க முடியலை, ஒரு வீடு கட்ட முடியல அப்படிங்கிற குழப்பம், ஒரு கண்ட்ரி விட்டு இன்னொரு கண்ட்ரிக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணிட்டு இருந்தாலும் அந்த முயற்சிகளும் இப்போ கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் ஜெர்மனில் இருந்தாலும் சரி, ஆஸ்திரேலியாவில் இருந்தாலும் சரி, கனடாவில் இருந்தாலும் சரி, சுவிட்சர்லாந்தில் இருந்தாலும் சரி, ஸ்பெயினில், நார்வேல, இத்தாலியில், யூஎஸில், எந்த கண்ட்ரியில், உலகத்தில் உள்ள எத்தனையோ கண்ட்ரிகள் இருக்குது, எந்த கண்ட்ரியில் நீங்கள் இருந்தாலும் சரி, உங்களுடைய மனவேதனை, மன உளைச்சல் கண்டிப்பாக குறையும். நீங்கள் நல்ல நிலைமைக்கு வரப்போகிறீங்க, இது உறுதி. இது போக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களால் மனஸ்தாபம், மன கஷ்டமெல்லாம் இருக்கும். அந்த மன கஷ்டமும் அந்த மன வேதனையும் தீரக்கூடிய நேரகாலங்கள் உங்களுக்கு வந்தாச்சு. இது போக இந்த செவ்வாயுடைய அனுகிரகமாகப்பட்டது தன்னுடைய சகோதரன் சகோதரி இவங்க மூலியமாக மனஸ்தாபங்கள், மனசங்கடங்கள் வந்திருக்கும். நீங்கள் அவங்களுக்கு எவ்வளவோ நல்லது செஞ்சுமே அவங்க அது புரிஞ்சுக்காமல் போயிருப்பாங்க. இப்போ எல்லாமே ஒன்று சேரக்கூடிய அந்த வாய்ப்பு வந்திருக்குது. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த நேரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா அந்த குரு பகவானையும் அந்த செவ்வாய் பகவானையும் அந்த முருகப்பெருமானை கண்டிப்பாக ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நாளும் கும்பிட்டு வாங்க. அது போக வியாழக்கிழமை நாளில் குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் நான் போடக்கூடிய வீடியோவை பார்த்துட்ருக்கிறீங்க.
நிறைய பேர் ஜாதகமும் அனுப்பிச்சி வைக்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே ஜாதகம் பார்த்து சொல்கிறேன். அது போக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.